வணக்கம் நண்பர்களே. நம்மக்கிட்ட ஒரு கிளைண்ட்டு வந்து லீகல் அட்வைஸுக்கு வந்தார். ரொம்ப கஷ்டப்பட்டவர். அவருடைய கேஸ் என்ன அப்படின்னா, அவர் ஒரு லாரி வாங்கியிருக்காரு. அவரும் அவர் ஃப்ரெண்டும் சேர்ந்து அந்த லாரியை வாடகைக்கு விட்டு பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அந்த ஃப்ரெண்டு வந்து இவருக்கே தெரியாத நிலையில் ஆர்டிஓ ஆஃபீஸில் போய் அவர் பேருக்கு போலி ஆவணங்களெல்லாம் போட்டு ஆர்சி புக் அவர் பேர் மாற்றிடுறார். மாற்றிட்டு இன்னொரு ஃபைனான்ஸில் வச்சு பணம் கடன் வாங்கிடுறாரு. அந்த கடனை கட்டாதனால அந்த ஃபைனான்ஸ் நிறுவனம் அந்த லாரியை கையகப்படுத்தி ஏலம் விடுறாங்க. அதில் இவரே ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி ஏலம் எடுக்க வச்சிடுறாரு. அதன் பிறகு நம்மால் போய் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறாரு. அந்த புகார் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு எஃப்ஐஆர் போடப்பட்டு சார்ஜ் ஷீட்டு போட்ட சார்ஜ் ஷீட்டு போடப்பட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் அந்த வாகனத்தை ஒருத்தர் ஏலம் எடுத்தார் பாருங்க. அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் லாரியை உடச்சிட்டேன், அக்கக்கா பிரித்தாச்சு, லாரி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. நீதிமன்ற தீர்ப்பு என்ன வரப்போகுதுன்னு தெரியல. அந்த நீதிமன்ற வழக்கில் ஏகப்பட்ட ஓட்டைகள் இருக்குது. அந்த லாரியை உடைச்சவன் உள்ளே வரல, வாகனத்தை ஏன் கைப்பற்றலை அப்படிங்கிறது தெரியல. இப்போ வாகனத்தை வந்து உடைக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரிஜினல் ஆர்சி புக்கை ஆர்டிஓ ஆஃபீஸில் சரண்டர் பண்ணணும். அந்த சேஸ் நம்பரை வந்து கொடுத்து சரண்டர் பண்ணணும். இதெல்லாம் அங்கே நடந்த மாதிரி தெரியல. அப்போ இப்போ நம்ம ஆளுக்கு இருக்கிற ஒரே தீர்வு என்ன? damages கேட்டு சிவில் வழக்கை தாக்கல் செய்வது தான். சம்பவம் நடந்தது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில், எஃப்ஐஆர் போடப்பட்டிருப்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டில், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. முக்கியமாக நமக்கு பிரச்சனை என்னென்னா லிமிட்டேஷன். ஒருவரை வந்து தனக்கு எதிராக தீங்கு செய்து விட்டார், அதனால் எனக்கு லாஸ் ஆகி போச்சு, அதனால் அந்த லாஸை வந்து பிரதிவாதி தர உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கோரி நாம் வழக்கை தாக்கல் செய்யணும்னா முதல்ல அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் இருக்குது. அந்த லிமிட்டேஷன் குறித்து சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக முன் தீர்ப்புகள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு கிடைச்ச தீர்ப்பு தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தீர்ப்பு. இப்போ நானுமே நோட்டீஸ் தான் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ண போகிறேன், இன்னும் வழக்கே போடலை.
நோட்டீஸ் ஸ்டேஜிலேயே லிமிட்டேஷன் முக்கிய பிரச்சனையாக இருப்பதால் அது குறித்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தேன். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நாம் பார்க்க போகிற வழக்கு வந்து ஒரு பிரபலமான வழக்கு. நடிகர் மன்சூர் அலிகான் அவருடைய வழக்கு தான் இந்த வழக்கு. நீங்கள் ஏற்கனவே பேப்பர்லலாம் பார்த்துருப்பீங்க. மன்சூர் அலிகான் மீது ஒரு பெண் பாலியல் குற்றச்சாட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி அதில் அவருக்கு அவர் ரிமாண்ட்லாம் செய்யப்பட்டார். அதில் அவருக்கு தண்டனை ஆச்சு, அப்பீல் வந்து விடுதலை ஆச்சு. இப்போ நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து மன்சூர் அலிகான், பிரதிவாதி பேர் பாரதி சர்மா என்ற சினேகா சர்மா. இப்போ இந்த மன்சூர் அலிகான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாரு. அதாவது ஒரிஜினல் ஜூரிஸ்டிக்ஷன் சென்னை ஹைகோர்ட்டு, அதனால் அங்கே ஒரிஜினல் சூட்டாக ஃபைல் பண்ணுறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் ஒரு பிரபலமான சினிமா நடிகர், எனக்கு இரண்டு மனைவிகளும் அவர்கள் மூலமாக எட்டு குழந்தைகளும் இருக்கிறாங்க. இந்த பிரதிவாதி என்னுடைய தீவிர ரசிகை அப்படின்னு சொல்லி என்னை ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு அவ்வப்போது பேசி வந்தார். ஒரு கட்டத்தில் என்னை நேரடியாக சந்திக்கணும்னு சொன்னாங்க. நானும் நேரடியாக சந்திக்க சம்மதித்தேன். அதன் பிறகு நாங்கள் ச சந்தித்து பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த பிரதிவாதி ரகசியமாக என்னுடைய ஷூட்டிங் எல்லாம் எங்கே நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வந்துக்கிட்டு இருந்தார். என்னை சந்தித்து பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு கட்டத்தில் எங்களுக்குள்ள நட்பு வந்து வளர்ந்தது. அவர் என்னுடைய வாழ்வாதாரத்திற்கு எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். அதன் அடிப்படையில் நான் அவருக்கு பண உதவியும் செஞ்சேன். இந்த சூழ்நிலையில் இந்த பிரதிவாதி ஜூஸில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து என்னை கற்பழித்து விட்டதாக கூறி காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் என் மீது three seventy six, four seventeen, five nought six part two ஐபிசிக்கு கீழே ஒரு வழக்கை போலீஸார் பதிவு பண்ணாங்க. அந்த வழக்கு அடிப்படையில் என்னைய ரிமாண்ட் பண்ணாங்க. அதன் பிறகு விசாரணை நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெற்றது. அந்த வழக்கில் எனக்கு தண்டனை வழங்கி உத்தரவிட்டுட்டாங்க. அந்த தண்டனை தீர்ப்பை எதிர்த்து நான் ஹைகோர்ட்டில் அப்பீல் போட்டேன். அப்பீலை விசாரித்த உயர்நீதிமன்றம் என்னை அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் இருந்து விடுவித்து தீர்ப்பளிச்சிட்டாங்க. ஆனால் பிரதிவாதிக்கு ஒரு மூணேகால் லட்சமும் அவருடைய குழந்தைக்கு ஒரு ஏழு லட்சமும் நான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டாங்க. அந்த உத்தரவை எதிர்த்து நான் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு பண்ணேன். எனது மேல்முறையீட்டை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சிட்டது. அதன் பிறகு தான் எனக்கு தெரிஞ்சது, இந்த பிரதிவாதிக்கு ஏற்கனவே சிவ் சுரேஷ் மிஸ்ரா அப்படிங்கிறவங்க கூட ஒரு திருமணமாக இருக்கணும், அது தொடர்பாக ஒரு விவாகரத்து வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. கீழமை நீதிமன்றங்களில், அந்த குற்றவியல் நீதிமன்றங்களில் இந்த பிரதிவாதி என்ன சொன்னார், நான் ஒரு வெர்ஜின், என்னைய வந்து முதல் முதலாக பாலியல் உடலுறவு கொண்டது இந்த வாதி தான் அப்படின்னு சாட்சியம் அளித்திருக்காங்க. ஆனால் அது பொய். இந்த அம்மாவுக்கு ஏற்கனவே திருமணமாயிருக்கு, விவாகரத்து வழக்கும் நிலுவையில் இருக்குது. ஆனால் பொய்யாக கீழமை நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிச்சிருக்காங்க. என் மீது பொய்யாக புகார் அளிச்சிருக்கிறாங்க. பொதுமக்கள் மத்தியில் இருக்கிற எனது நற்பெயரை கெடுப்பதற்காகவே இவங்க இப்படி ஒரு குற்றச்சாட்டை கூறியிருக்கிறாங்க. இந்த பிரதிவாதி காவல் நிலையத்தில் கொடுத்த புகார் பொய், குற்றவியல் நீதிமன்றங்களில் கொடுத்த வாக்குமூலங்களும் பொய், சாட்சியமும் பொய். எனக்கு எதிராக தீங்கிழைக்க வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தில் இப்படி பொய் புகாரை கொடுத்து எனக்கு அவதூறு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதனால் எனக்கு பிரதிவாதி இழப்பீடு தர உத்தரவிட வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. எவ்வளோ இழப்பீடுன்னு இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் இல்லை. ஆனால் பேப்பரில் எப்படி வந்துச்சுன்னா ஐம்பது லட்சம் இழப்பீடு கேட்டதாக போட்டிருந்தாங்க. இந்த வழக்கிற்கு இந்த பிரதிவாதி ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வாதி மீது கொடுத்த புகாரின் அடிப்படையில் விசாரணை நீதிமன்றத்தில் முழு விசாரணை நடத்தப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதால் இந்த வழக்கு சட்டப்படி நிலைக்கத்தக்கதல்ல. இந்த வாதி என்னை கஷ்டப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற கெட்ட எண்ணத்தில் மட்டுமே இந்த வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. நான் காவல் நிலையத்தில் பொய் புகார் எதுவும் கொடுக்கல. என்னுடைய புகாரானது உண்மையானது. குற்றவியல் நீதிமன்றத்தில் அரசு தான் வழக்கை நடத்தியிருக்கிறாங்க. அதாவது காவல் ஆய்வாளர் தான் வழக்கை நடத்தியிருக்கிறாரு. அதனால் இந்த வழக்கிற்கு அந்த காவல் ஆய்வாளர் ஒரு நெசசரி பார்ட்டி. அவரை இந்த வழக்கில் சேர்க்காமல் வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற இந்த வழக்கு நான் ஜாயிண்டர் ஆஃப் நெசசரி பார்ட்டியில் அடிபடுது. இந்த வழக்கிற்கு அந்த காவல் ஆய்வாளர் அவசியமான தரப்பினர்.
இந்த வாதியை உயர்நீதிமன்றம் பெனிஃபிட் ஆஃப் டவுட் அப்படிங்கிற அடிப்படையில் தான் விடுதலை செஞ்சுருக்காங்களே தவிர ஹானரபிள் அக்யூட்டல் கொடுத்து விடுதலை செய்யலை. அதுபோக அந்த வாதி எனக்கும் என் மகளுக்கும் இழப்பீடு கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் விடுதலை செஞ்சுருக்கிறாங்க. குழந்தை வந்து எனக்கும் இந்த வாதிக்கும் பிறந்த குழந்தை தான் அப்படிங்கிறது டிஎன்ஏ டெஸ்ட் மூலமாக ஊர்ஜிதம் செய்யப்பட்டிருக்கு. முக்கியமாக இந்த வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது, அதனால் நீங்கள் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாரு, பதினஞ்சு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதி தரப்பில் ஒரு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, எந்த டாக்குமெண்ட்டும் குறியீடு செய்யப்படலை. இந்த வழக்கு விசாரணைக்கு வர்றப்போ வாதி தரப்பில் என்ன வாதத்தை வைக்கிறாங்கன்னா, இந்த பிரதிவாதி வாதி மீது பொய் புகார் அளித்து இந்த வாதியின் பெயருக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு. இந்த வாதி உயர்நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டு விட்டார். வாதி மீது புகார் அளிக்கும் போது இந்த பிரதிவாதி தான் ஒரு வெர்ஜின் என்றும் திருமணம் ஆகாதவர் என்றும் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இந்த பிரதிவாதிக்கு ஏற்கனவே திருமணமாயிருக்கு, அது தொடர்பாக ஒரு விவாகரத்து வழக்கும் நடந்திருக்கு. இந்த விஷயத்தை மறைத்து இந்த பிரதிவாதி இந்த வாதி மீது பொய் புகாரை அளித்திருக்கிறாரு. இந்த வாதி பணம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்த வழக்கானது உச்ச நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. அந்த காலத்தை கணக்கிட்டால் இந்த வாதி குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வழக்கை தாக்கல் செஞ்சிட்டாரு. அதனால் இந்த வழக்கானது லிமிட்டேஷனில் அடிபடலை. இது போன்ற வழக்குகளுக்கு limitationact article one thirty seven தான் பொருந்தும். அதற்கு என்னைக்கு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியதோ அதிலிருந்து மூணு வருஷம். உச்சநீதிமன்றம் வந்து என்னுடைய மனுவை தள்ளுபடி செஞ்சது வந்து ஒரு டேட்டு, அதுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ள இந்த வழக்கை தாக்கல் செஞ்சாச்சு. அதனால் அந்த வழக்கானது லிமிட்டேஷனில் அடிபடலை, அதனால் நீங்கள் நாங்கள் கேட்டபடி டிகிரி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இந்த பிரதிவாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, இந்த வாதியை மேல்முறையீட்டு நீதிமன்றம் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டில் அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுவிச்சிட்டாங்க. அதுவும் பெனிஃபிட் ஆஃப் டவுட் அப்படிங்கிற சந்தேகத்தின் பலனை இந்த வாதிக்கு கொடுத்து தான் விடுதலை பண்ணியிருக்காங்களே தவிர ஹானரபிள் அக்யூட்டல் எதுவும் வழங்கலை.
டிஎன்ஏ டெஸ்ட் மூலம் குழந்தை இந்த பிரதிவாதிக்கும் வாதிக்கும் தான் பிறந்திருக்கு அப்படிங்கிறது வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. மேலும் ஹைகோர்ட்டு வந்து இந்த பிரதிவாதிக்கு மூணேகால் லட்சமும் அந்த குழந்தைக்கு ஏழு லட்சமும் கொடுக்கணும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. போலியான திருமண வாக்குறுதி கொடுத்து பிரதிவாதியை ஏமாற்றி பாலியல் வல்லுறவு கொண்டதால் இந்த பிரதிவாதி கர்ப்பமாகி குழந்தை பெற்றெடுத்திருக்கிறாரு. இதுதான் அரசு தரப்புல வச்ச வாதம். அதை மேல்முறையீட்டு நீதிமன்றம், அதாவது ஹைகோர்ட்டு, அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த வாதி வந்து வேண்டுமென்றே இந்த பிரதிவாதியை பழிவாங்க வேண்டும் அப்படிங்கிற கெட்ட எண்ணத்தில் தாக்கல் செஞ்சுருக்காரு. அதே போல் இந்த பிரதிவாதி தேவையில்லாமல் பொய் புகார் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இப்போது இந்த வாதி இந்த பிரதிவாதி இந்த ரெண்டு பேருடைய வழக்கில் இருந்தும் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, இந்த வாதிக்கும் பிரதிவாதிக்கும் ஒரு பழக்கம் இருந்திருக்கு. அவங்க ரெண்டு பேரும் நெருங்கி பழங்கியிருக்காங்க. அதனால் அந்த அம்மா வந்து கர்ப்பமாயிடுறாங்க, ஒரு குழந்தையும் பிறந்துருது. அந்த குழந்தை வந்து இந்த வாதிக்கும் இந்த பிரதிவாதிக்கும் பிறந்தது தான் அப்படின்னு சொல்லி டிஎன்ஏ டெஸ்ட் மூலமாக கன்ஃபார்ம் ஆயிடுது. கீழமை நீதிமன்றம் இந்த வாதிக்கு தண்டனை கொடுத்துட்றாங்க. ஆனால் ஹைகோர்ட் வந்து விடுதலை பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் விடுதலை பண்ணுறாங்கன்னா, இந்த பிரதிவாதி வந்து ஒரு மேஜர், இந்த பிரதிவாதி கொடுத்த ஒப்புதலின் அடிப்படையில் தான் இந்த வாதி இந்த பிரதிவாதியுடன் உடலுறவு வச்சிருக்கிறாரு. அதாவது கன்சென்ட் இருந்திருக்கு. ஒரு மேஜரான பெண் கன்சென்ட் கொடுத்ததுனால அவர் உடலுறவு கொண்டிருக்காரு, அதனால் அது வந்து கற்பழிப்பாக கருத முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் தான் விடுதலை பண்ணியிருக்காங்க. நிறைய முன் தீர்ப்புகள் இருக்குது. அதாவது திரும ஒரு மேஜரான பெண் தனக்கு திருமணம் ஆகாத நிலையில் ஒரு ஆணுடன் உடலுறவு வைத்து கொண்டால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்னு நல்லா தெரிஞ்சிருந்தும் ஒப்புதலை கொடுத்து அதன் மூலம் ஆண் உடலுறவு கொண்டால் அது கற்பழிப்பு குற்றமாகாது அப்படின்னு சொல்லி பல வழக்குகளில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதே அடிப்படையில் தான் இந்த வழக்கில் கண்ட வாதியும் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தால் அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுதலை செய்யப்படுகிறார். ஆனால் டிஎன்ஏ டெஸ்ட் மூலமாக குழந்தை இவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் பிறந்தது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆனதுனால அந்த குழந்தைக்கு ஏழு லட்சமும் இந்த பிரதிவாதிக்கு மூணேகால் லட்சமும் கொடுக்கணும்னு சொல்லி ஹைகோர்ட் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வாதி damages கேட்டு வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்.
வழக்கு ஆவணங்களை பார்க்கும் பொழுது இந்த வாதிக்கும் பிரதிவாதிக்கும் இடையே நெருக்கம் இருந்தது அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருகிறது. அதே போல் இந்த வாதி பிரதிவாதிக்கு பண உதவி செய்து வந்ததும் தெளிவாக தெரிய வருகிறது. பிரதிவாதி கொடுத்த புகாரின் பேரில் வாதி மீது குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதன் பின்னர் நடந்த விசாரணையில் கீழமை நீதிமன்றம் இந்த வாதிக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஆனால் அந்த தீர்ப்பை ஹைகோர்ட் வந்து செட்டசைட் பண்ணி இந்த வாதியை அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுதலை பண்ணிட்டாங்க. குற்றவியல் நீதிமன்றங்களின் தீர்ப்பு சிவில் நீதிமன்றத்தை கட்டுப்படுத்தாது என்றாலும் கூட அந்த தீர்ப்பில் கண்ட விஷயங்களை சிவில் நீதிமன்றங்கள் ஆராயலாம். இந்த குற்றவியல் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை பார்க்கும் பொழுது உடலுறவு வைத்துக் கொள்வதற்கு இந்த பிரதிவாதி மனசார சம்மதித்ததாக தெரிகிறது. எனவே திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி அளித்து ஏமாற்றி ஜூஸில் மயக்க மருந்து கொடுத்து பிரதி வாதி பிரதிவாதியை ஏமாற்றி உடலுறவு கொண்டார் அப்படிங்கிறத ஹைகோர்ட் வந்து ஏற்றுக்கொள்ளலை. பிரதிவாதி வந்து உடலுறவு வைத்துக்கொள்ள ஒப்புதலை அளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் அந்த வாதி பிரதிவாதிகளோடு உடலுறவு வைத்திருக்கிறார். அதன் காரணமாக கர்ப்பமாயிருக்கிறார். அதனால தான் குழந்தை பிறந்திருக்கு. அதனால் ஒரு மேஜரான பெண் கன்சென்ட் கொடுப்பது வந்து ரேப்பாக கருத முடியாது அப்படிங்கிறதுனால அந்த வாதி வந்து விடுதலை ஆகிட்டார். அதே போல் குழந்தை வந்து இந்த வாதிக்கும் இந்த பிரதிவாதிக்கும் பிறந்த குழந்தை தான் அப்படிங்கிறது டிஎன்ஏ டெஸ்ட் மூலமாக ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கு. குற்றச்சாட்டுகளிலிருந்து இந்த வாதி விடுவிக்கப்பட்டாலும் கூட பிரதிவாதிக்கு மூணேகால் லட்சமும் அந்த குழந்தைக்கு ஏழு லட்சமும் காம்பன்சேஷனாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதுவும் கூட இந்த வாதி தானாக முன் வந்து நான் ரூபா கொடுத்துட்றேன் அப்படின்னு கீழமை நீதிமன்றத்தில் சொன்னதன் அடிப்படையில் தான் இந்த பணத்தை கொடுக்க சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இருந்தாலும் கூட இந்த பணம் கொடுக்கப்பட்டதை எதிர்த்து இந்த வாதி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு அப்பீல் பண்ணுறாரு. அந்த அப்பீலும் டிஸ்மிஸ் செய்யப்பட்டுள்ளது. ஆதிக்க நபர்களுக்கு எதிராக பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் அளிப்பதை தவிர அவங்களுக்கு வேறு வழி இல்லை. இந்த வழக்கு ஆவணங்களை வச்சு பார்க்கும்போது இந்த வாதிக்கும் இந்த பிரதிவாதிக்கும் ஒரு நெருக்கம் இருந்திருக்கு, ஒரு கான்வர்சேஷன் இருந்திருக்கு, ஒரு தொடர்பு இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து தெளிவாக தெரிய வருகிறது. அதனால் இந்த பிரதிவாதி வாதி மீது கொடுத்த புகார் பொய்யானது அப்படின்னு சொல்லி நாம் கருத முடியாது. damages வழக்கில் வெற்றி பெற வேண்டும் என்றால் பிரதிவாதி எவ்வித முகாந்திரமும் இன்றி நியாயமான காரணமுமின்றி வாதியின் பெயருக்கு ஒரு அவமதிப்பை ஏற்படுத்த முயற்சி செய்தார் அப்படிங்கிறத வாதி கீழமை நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். ஆரம்பத்திலிருந்தே இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி தன்னை திருமணம் செய்து கொள்வதாக இந்த வாதி ஏமாற்றி விட்டார் அப்படின்னு தான் கட்சி செய்து வருகிறார். பிரதிவாதி புகார் அளித்ததிலும் ஒரு நியாயமான காரணம் இருக்குது. இதனால் வாதிக்கும் பிரதிவாதிக்கும் இடையே ஒரு நெருக்கம் இருந்திருக்கு, குழந்தை பிறந்திருக்கு, அது டிஎன்ஏ டெஸ்ட் மூலமாகவும் ஊர்ஜிதம் செய்யப்பட்டிருக்கு. குற்றவியல் வழக்கானது பெனிஃபிட் ஆஃப் டவுட் அடிப்படையில் தான் இந்த வாதிக்கு வழங்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்கு. அதனால் அந்த பிரதிவாதி வேண்டுமென்றே வாதி மீது பொய் புகார் அளித்தார் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அதனால் அந்த பிரதிவாதி தாக்கல் செஞ்ச குற்ற வழக்கு வந்து வாதியின் வாதிக்கு ஒரு அவப்பெயரை எடுத்து ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்திற்காகவே தாக்கல் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம மேட்டருக்கு வராங்க, லிமிட்டேஷன். damages சூட்டுக்கு லிமிட்டேஷன் என்ன? அப்போ ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, damages சூட்டுக்கான லிமிட்டேஷன் குறித்து limitationact ஆர்டிக்கல் எழுபத்தி நாலில் சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி damages கேட்டு வழக்கு தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் ஒரு வருஷம். அந்த ஒரு வருஷம் எப்போ இருந்து தொடங்கும் அப்படின்னா, ஒரு குற்றவியல் வழக்கு நடந்து அதில் ஒரு இறுதி தீர்ப்பு வந்த பிறகு அந்த தீர்ப்பு வழங்கப்பட்ட தேதியிலிருந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த வழக்கில் இந்த வாதியினுடைய வழக்கு வந்து இருபத்தி மூணு ஏழு இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி ஏழில் முடிவுக்கு வந்து விட்டது. அதாவது உயர்நீதிமன்றம் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த வாதியை நிரபராதி அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிட்டாங்க. அப்படியானால் வாதி இந்த வழக்கை ஒரு வருட கால அவகாசமான இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுக்குள்ளே தாக்கல் செஞ்சுருக்கணும். இருந்தாலும் கூட இந்த வாதி என்ன சொல்கிறாரு, நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போனோம்ல, அப்போ நீங்கள் அந்த அப்பீல் டேட்டில் இருந்தால் கணக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. உண்மைதான். இந்த வாதி பணம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணுறார். அந்த மேல்முறையீடானது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி பத்தில் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கு. அப்படியானால் இந்த வாதி சாரி இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி எட்டில் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு உச்சநீதிமன்றத்தில். அப்படியானால் இந்த வாதி இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்குள்ளே இந்த வழக்கை தாக்கல் செஞ்சுருக்கணும். ஆனால் வாதி இந்த வழக்கை பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி பத்தில் தான் தாக்கல் செஞ்சுருக்கிறாரு. அதனால் வாதியினுடைய வழக்கு வந்து லிமிட்டேஷனில் அடிபடுது. வாதி வந்து ஆர்டிக்கல் ஒன் தேர்ட்டி செவன் தான் எனக்கு பொருந்தும், அதற்கான கால அவகாசம் மூணு வருஷம், உச்சநீதிமன்றம் தீர்ப்பெடுத்ததுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ள நான் வழக்கு தாக்கல் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவதை வந்து ஏற்க முடியாது. ஏன்னா அந்த வழக்குக்கு ஆர்டிக்கல் ஒன் தேர்ட்டி செவன் பொருந்தாது. ஆர்டிக்கல் ஒன் தேர்ட்டி செவன் ஆகுது விண்ணப்பங்களுக்கு தான் பொருந்தும், அதாவது அப்ளிகேஷனுங்களுக்கு தான் பொருந்தும், ஒரிஜினல் சூட்டுக்கு பொருந்தாது. ஒரிஜினல் சூட்டுக்கு ஆர்டிக்கல் செவன்ட்டி ஃபோர் தான் லிமிட்டேஷன். அதனால் இந்த வழக்கு நிச்சயமாக லிமிட்டேஷனில் அடிபடுதுன்னு சொல்லி வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க.
இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? நாம் பேச வந்தது லிமிட்டேஷன் தான். அப்போ damages சூட்டு, ஒருத்தர் நமக்கு செய்த தீங்கினால் நமக்கு ஏற்பட்ட இழப்பிற்கு இழப்பீடு கோரி நாம் வழக்கு தாக்கல் செய்வதாக இருந்தால் ஒரு வருஷம்தான் லிமிட்டேஷன். அதாவது article seventy four limitation act என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீதிமன்றத்தால், குற்றவியல் நீதிமன்றத்தால் ஒருவர் நிரபராதி என்று விடுதலை செய்யப்பட்டு விட்டால் அப்படி விடுதலை செய்யப்பட்ட தேதியிலிருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செஞ்சிடணும். ஒருவேளை அடுத்தடுத்து மேல்முறையீடு போனால் இறுதியாக எந்த நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்படுகிறதோ அந்த தீர்ப்புலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே damages கேட்டு சூட்டை போட்டுறணும். அப்படி சூட்டை போடவில்லை என்றால் அந்த வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடும் அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்பு சொல்லுது. நான் தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, டேமேஜஸ்க்கு என்ன நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை வந்து சுட்டி காட்டுறாங்க. அந்த தீர்ப்பில் ரெண்டு விஷயத்தை சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் damages போட்டு வழக்கு தாக்கல் செய்வதாக இருந்தால் அதுக்கு ரெண்டு முக்கியமான கூறுகளை வந்து நீங்கள் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதுன்னா, எதிராளி வேண்டுமென்றே நமக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் அல்லது நமக்கு ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் செயல்பட்டார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். அதே நேரத்தில் பிரதிவாதி வந்து தவறான ஆதாயம் பெற வேண்டும் என்பதற்காக வாதிக்கு எதிராக தீங்கிழைத்தார் அப்படிங்கிறதையும் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தீர்ப்பையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த damages சம்மந்தப்பட்ட வழக்குகளை நடத்தும் பொழுது நமக்கு இந்த தீர்ப்பு கண்டிப்பாக புரியும், தேவைப்படும். படித்து பாருங்கள், அனைவருக்கும் பயன்படும். நன்றி.